karunaikizhangu மசியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கருணைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த தோல் பிரிகிற அளவுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதை உரித்த உடனே லேசாக தோல் எடுக்க வந்துடும். அதை இந்த மாதிரி கையில் மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகும், கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகமும் போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க, பெருசாக இருந்தால் பாதி போதும். அது மாதிரி ஒரு தக்காளியையும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்காக போட்டு கொஞ்சம் புளி, அளவாக புளி ஊற்றிக்கலாம். இந்த புளி ஓரளவு கொதித்ததுக்கப்புறமா நம்ம இந்த மசிச்சு வச்சுருக்கிற அந்த கருணைக்கிழங்கை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது வெந்தயம் பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணி வச்சதை கடைசியாக தூவி இருக்கிறேன் நான். அது கூட இந்த மல்லித்தழையையும் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டிங்கனாக்கா அந்த karunaikizhangu மசியல் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் சாதத்தில் போட்டே சாப்பிடலாம். இது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் சாப்பிடலாம். அதை வந்து சாம்பார் கூட அல்லது பருப்பு கூட, பருப்பு ரசம் கூட எல்லாம் சாப்பிடலாம். சாதத்தில் நேரடியாக போட்டு சாப்பிட்டாலும் இது நல்லாயிருக்கும்.